ஒரு கல்லூரியில் அங்குமிங்கும் வெற்றியின் பாதையை நோக்கி ஓடும் இளைஞர்களின் கூட்டத்தில் தன் ஆழ்மனதில் அதிக கனவுகளுடன் இளைஞன் ஒருவன் இருந்தான். அவனது பெயர் ஆரவ். மற்றவர்கள் மதிப்பெண், வேலை என ஓடிக்கொண்டிருந்தபோது அவன் ஸ்கெட்ச்புக்குடன் அமர்ந்து ஓவியம் வரைந்து கொண்டிருந்தான். அவன் ஸ்கெட்ச்புக் அவனது மனதின் பிரதிபலிப்பு. ஆனால் அவன் அதை ஒருவரிடமும் காண்பிக்கவில்லை. காரணம், ஓவியத்தில் நம்பிக்கை இல்லாமல் இல்லை, தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தான். அவன் நண்பன்.
டூட், இன்னும் ஸ்கெட்ச் புக் வச்சிட்டு என்ன பண்ற? சீரியஸா யோசிடா, அடுத்த மாசம் இன்டர்வியூ இருக்கு.
அன்று மாலை ஆரவ் வீட்டுக்குச் சென்றான். தனது ஓவிய புத்தகத்தை எடுத்தான். அதில் பாதி மட்டும் வரைந்த ஒரு ஓவியம் இருந்தது. அது அவன் நம்பிக்கை போலவே முழுமையில்லாமல் இருந்தது. பல மணி நேரம் வரைந்தான். பின்னர் கிழித்தான். மீண்டும் முயன்றான். பின்னர் தளர்ந்தான். அவனிடம் ஆர்வத்தை விட சந்தேகம் அதிகமாக இருந்தது. அவன் மேல் உள்ள சந்தேகம் அவனை தூங்கவிடவில்லை. ஒருநாள் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அவனுடைய பழைய பள்ளி ஓவிய ஆசிரியை கல்லூரிக்கு வந்திருந்தார். நிகழ்ச்சி முடிந்தபின் ஆரவ் அவரை சந்தித்தான்.
மிஸ், உங்களுக்கு எப்போதாவது உங்களது சிறந்த முயற்சி போதாது என தோன்றியிருக்கிறதா?
ஆமா ஆரவ், நான் வரையும்போது சரியான ஓவியம் வரைய வேண்டும், அது மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என வரையவில்லை. அவ்வாறு செய்தால் அது மற்றவர்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்ற சந்தேகம் என் ஓவியத்தை முழுமை அடைய செய்யாது. எனவே என் மனதிலுள்ள உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என வரைந்தேன்.
ஆசிரியை அவனது ஸ்கெட்ச்புக்கை பார்த்தார்.
ஆரவ், இது முடிக்கப்படாதது இல்லை. இது உருவாகிக் கொண்டிருக்கிறது. உன்மேல் நம்பிக்கையை வை, முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே, சரியா?
என ஆசிரியர் அவனுக்கு ஊக்கமளித்தார். அந்த இரவு ஆரவ் மற்றவர்கள் பாராட்ட வேண்டுமென்ற நோக்கத்தில் ஓவியம் வரையவில்லை. அவனின் போராட்டம், வலி மற்றும் உணர்ச்சியை பயன்படுத்தி அவனுக்கு முன்னோடியாக இருந்த ஒருவரின் ஓவியத்தை வரைந்தான். அன்று இரவு ஆரவ் தன் ஓவியத்தை முழுமையாக வரைந்தான். அவன் வரைந்த அந்த ஓவியம் அவனின் உணர்ச்சியை வெளிப்படுத்தியது. ஒரு சில வாரங்களில் ஆரவின் கல்லூரி ஒரு ஓவியக் கண்காட்சி நடத்தியது. அவனது ரூம்மேட் ஓவியத்தை பார்த்தான். அது மிகவும் அழகாக இருந்ததை பார்த்து ஆரவுக்குத் தெரியாமல் அந்த ஓவியத்தை ஓவியக் கண்காட்சியில் வைத்தான். ஆரவின் ஓவியம் கண்காட்சியின் நடுவில் இடம்பெற்றது. அந்த ஓவியத்தை மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் வியந்து பார்த்தனர். அது மிகவும் தத்ரூபமாகவும் அழகாகவும் இருந்தது. அவனது நண்பன் ஆச்சரியத்துடன்,
இவ்ளோ நல்லா வரைவன்னு நினைச்சு பார்க்கலடா. சூப்பர் மச்சான்.
ஹம், உண்மையான வெற்றி என்னன்னு புரிஞ்சுகிட்டன், அவ்ளோதான்டா.
ஆரவின் பள்ளியாசிரியர் கண்காட்சிக்கு வந்திருந்தார். அவர்கள் ஆரவிடம்,
ஆரவ், உன்னை நினைக்கும்போது பெருமையாக உள்ளது. நீ வரைந்த இவர் யார் என்று தெரியுமா?
தெரியும், ஆலிவர் Neppoleon Hill.
சரியா சொன்ன ஆரவ். இவரது பெரும்பாலான புத்தகங்கள் வெற்றியின் பாதையை அடைவதற்கான கொள்கைகளை மட்டுமே விளக்குகின்றன. நீ வரையும் ஒவ்வொரு ஓவியங்களும் இதேபோல் மற்றவர்களின் நம்பிக்கையை உணர்த்தும் விதமாக விளங்க வேண்டும்.
கண்டிப்பாக.
ஆரவ் புதிய ஓவியங்களை வரைந்தான். அவன் தன்னுடைய உணர்ச்சி மற்றும் நம்பிக்கையை உணர்ந்து அற்புதமான ஓவியங்களை வரைந்தான். பல மாதங்களுக்குப் பிறகு ஆரவின் ஓவியத்திற்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. ஓய்வு நேரங்களில் அவன் மற்றவர்களுக்கு ஓவியம் வரைய கற்றுக் கொடுத்தான். அவன் உணர்ந்த அந்த நம்பிக்கை மற்றவர்களும் உணர வேண்டுமென்று நினைத்தான். வலிமையும் வளர்ச்சியும் முயற்சி மற்றும் விடாமுயற்சி மூலம் மட்டுமே வரும். எனவே முயற்சியை ஒருபோதும் கைவிடக்கூடாது. வெற்றி கிடைக்கும் வரை போராட வேண்டும். Strength and growth come only through continuous effort and struggle. Neppoleon Hill.